எளிய முறையில் பந்தல் பயிரில் பறவை விரட்டி. அன்பான விவசாய பெருமக்களே, இது எளிய முறையில் பறவைகளை எழுப்புறதுக்கு ஒலி எழுப்பக்கூடிய ஒரு எளிமையான முறை தான். இதனால் இரண்டு கண்ணாடி பாட்டில்கள், இது போன்ற ரெண்டு கண்ணாடி பாட்டில்கள் எடுத்து அதை கம்பியின் வலதுபுறம் ஒன்று இடதுபுறமாக கட்டிட்டு நடுவில் ஒரு சுழல் காற்றில் சுழலக்கூடிய தட்டோ இல்லை பொருள் ஏதோ காற்றில் சுழலக்கூடிய அளவுக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு அட்டையோ இல்லை பிளாஸ்டிக்கோ எடுத்துக்கிட்டிங்கன்னா இடையில் வந்து அந்த ஒலி எழுப்புறதற்கு கற்களை கட்டலாம். இந்த விவசாயி வந்து க இந்த நெட்டு கட்டியிருக்காங்க, இரும்பாலான ஒரு போல்ட்டை கட்டியிருக்காங்க. இது வந்து ஒரு ஒலி காற்று அடிக்கும் பொழுது சுழண்டு அந்த பாட்டில் மேலே படுறதால ஒலி எழுப்புது. இதனால் இந்த ஒலி சத்தத்துங்களால் பறவைகளோ மற்ற விலங்குகளுமோ வர்றதுக்கு வாய்ப்பு குறைவாக இருக்குது. இது வந்து பந்தல் பயிரில் வச்சிருக்காங்க. ஆனால் இது வந்து முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த தானிய பயிர்களுக்கு ரொம்ப உதவும். தானிய பயிர்களில் தான் வந்து இந்த பறவைகளோட தாக்குதல் வந்து அதிகமாக இருக்கும்.